3 முறை உலக குத்துச்சண்டை சாம்பியன் யாருன்னு, heavyweight champion Muhammad Ali the great, 3 times winner அவன். நாலாவது போட்டிக்கு முகமது அலி ரெடியா இருக்காரு. அவரை எதிர்த்து ஜெயிக்கிறவன் ஒரு 22 23 வயசான ஒரு சிறிய விளையாட்டு வீரர் நிற்கிறார். எல்லாரும் போய் கேட்குறாங்க, என்னடா அது யார் நிற்கிறது முகமது அலிக்கு அப்படின்ட்டு ரிப்போர்ட்டர்ஸ் பார்க்குறாங்க. அவனை பேட்டி எடுக்கணுமே அப்படின்ட்டு ஊடகம் வந்து ஒரு பேட்டி எடுக்க போகிறாங்க. நியாயம் தானே, யார் சிறந்தவன் அவனை போய் ஒரு பேட்டி எடுத்து அவனை யாருன்னு பார்த்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பேட்டி எடுக்க போகிறாங்க. அவன் பயிற்சியில் ஈடுபட்டு இருக்கான். கிட்ட போகிறாங்க, உன்னை பேட்டி எடுக்கணுமே அப்படின்றாங்க. எடுங்க. வீட்டில் சொல்லிட்டு வந்தியா நீன்னு முதல் கேள்வி கேட்குறாங்க. ஏன் அப்படின்றான். நீ யாரோட மோத போகிற தெரியுமா? 3 times heavy weight champion. இருக்கட்டும் அப்படின்னா. இல்லை சொல்லிட்டு வந்தியா அதனால தான் கேட்குறோம், ஏன்னா அவர் 3 முறை, அதுவும் knock out, 75 knock outs அவர், நீ நிற்க முடியுமா அவர் முன்னாடி? சரிங்க, நீங்கள்லாம் மிகச்சிறந்த ஊடகவியலார், உங்களை நான் எதுவும் எதிர்த்து பேச விரும்பல. ஆனால் நீங்கள் அனுமதி தந்தால் ஒரு 2 கேள்விகள் உங்களை நான் கேட்கலாமாண்ணா? நாங்களே எங்களையே கேள்வியானா? இல்லை நீங்கள் அனுமதி தந்தா கேட்குறேன்னா. ஆ சரி கேளுண்ணா. இதுதான் நம்ம மனசில் நம்ம எழுப்பிக்க வேண்டிய கேள்விகள். எவ்வளோ அழகாக சொன்னா பாருங்க, பாசிட்டிவிட்டி. உலகத்தில் இதுவரை நிரந்தர சாம்பியன் யாராவது இருக்கிறாங்களான்னு கேட்டான் ஒரு கேள்வி. அப்படியே யோசிச்சாங்க, அது எப்படி அப்படின்னா. அப்போ எந்த சாம்பியனும் ஒரு நாள் தோப்பான் இல்லை, records are meant to be broken, ஒரு நாள் உடையும் இல்லை. ஆமா, ஏன் இன்னைக்கு முகமது அலி தோக்கக்கூடாது, நான் ஜெயிக்கக்கூடாதுன்னா முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி கேட்டான், என்ன தெரியுங்களா? சரி நீங்க சொல்ற மாதிரியே முகமது அலி என்ன அடிச்சிட்டார், நான் தோத்துட்டேன், யார்கிட்டயா தோத்தேன்? The world 3 times world heavyweight champion கிட்ட தோத்தேன், அதை கூட தோக்க விட மாட்டீங்க போல இதேன்னா. அன்னைக்கு ஃபைட் நடந்தது, வெற்றி பெற்றது யார் தெரியுமா? அந்த கேள்வி கேட்டவன் தான் வெற்றி பெற்றான். முகமது அலிக்கு 4வது சாம்பியன்ஷிப் தடைப்பட்டது. அவன் தான் லியான் ஸ்பிங்க்ஸ். சோ வாழ்க்கையில இன்னைக்கு வெற்றி தோல்வி என்பது எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோம். Success is not the destination, அது முடிவு கிடையாது. Success is nothing but moving from failure to failure without losing enthusiasm. யாரு? இந்த உலகத்தையே கலக்கி தன் பேச்சால போட்ட வின்ஸ்டன் சர்ச்சில். வெற்றி என்பது மன குதூகலத்தோடு செய்யும் பயணம். தோல்வியிலிருந்து தோல்வி, வெற்றின்றதே ஒன்றும் கிடையாது. ஒன்று ஒன்று அடைஞ்சிட்டா அதுல இருந்து இன்னொன்னு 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 போயிட்டே இருக்கணும். நம்ம வாழ்க்கையில தேங்க கூடாது. அதனால தான் ஒருத்தர் எழுதினான், The only unpardonable sin in nature is nothing but stagnation and standing still. இந்த உலகத்திலேயே மன்னிக்க முடியாத பாவம் எது என்றால் தேங்கி விடுதல், செயலற்று விடுதல் என்று சொன்னான். இது ரெண்டையும் நாம செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கை போகாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்? அருமை ஒரு இலக்கை நோக்கி வைக்கணும். அது நடக்குது நடக்கல அப்புறம் ஜஸ்ட் கீப் your target. இதுதான் என் இலக்கு. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் 596. அந்த இலக்கை வச்சிருங்க.
அந்த இலக்கை நோக்கி நாம் பயணிக்கும் பொழுது பல இடர்பாடுகள் எழுவது இயற்கை. எல்லாம் நமக்கு ஏத்த மாதிரி வராது. இப்போ ஒண்ணு இல்ல, மருத்துவர்கிட்ட போற நாம, இப்ப இங்க மருத்துவர்களும் இருக்கலாம், மருத்துவர்கிட்ட போற நாம மருந்தை நம்புற நம்ம பயிற்சிகளை நம்புறோமா? உடற்பயிற்சிகளை நம்புறோமா? இன்னைக்கு யோகா கத்துத்தராங்க, நல்ல நல்ல உடற்பயிற்சிகள் கத்துத்தராங்க, உணவு முறைகள்ல அளவா சாப்பிடுங்கன்னு கத்துத்தராங்க. இதெல்லாம் வந்து அருமைதான். ஆனா இதை நம்ம செய்யறோமான்னா ரொம்ப குறைவு தான். The very few people does it. ஏன்னா அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. நாங்க இன்னைக்கு அரசாங்க அலுவலர்களுக்கு வகுப்புகள் எடுக்கிறதுக்கு போவோம், பயிற்சி வகுப்புகள். நான் ஒன்னே ஒன்று கேட்பேன், ஐயா வந்து சொல்லுங்கன்னு கேட்பேன். வேணாம் சார். ஒரு பெரிய அதிகாரியா இருப்பாரு, ஐயா பேசுங்கன்னு. வேண்டாங்க, நாங்க ஃபைல் ஃபைலா கோப்புகள் எழுதுவோமே தவிர பேச மாட்டோங்கன்னு. சார் சும்மா ஒரு ரெண்டு வார்த்தை, ஐயோ வேணாம் சார், ஐயோ பாவம் செஞ்ச கூப்பிட்ட மாதிரியே பயப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் கம்யூனிகேஷன் எக்ஸலன்ஸ்னு ஒரு பயிற்சி கொடுப்போம். ஏன்னா கம்யூனிகேஷன்றது என்னன்னா கற்றுக் கொடுக்கறது கிடையாது. இப்போ மைக்கை பிடிச்சி இப்படி பேசு, பேசும்போது இப்படி அப்படி குரல அப்படியே அப்படியே உயர்த்து, அப்படியே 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 இப்படி இப்படி இடது பக்கம் வலது பக்கம் இப்படி சொல்லியா கொடுக்க முடியும்? முடியாது. Communication is an art, cannot be taught, should be caught. செய்ய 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 பேச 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 வரணும். நிறைய பேர் பேசவே வரமாட்டேங்கிறாங்களே, ஏன் அது? பேசவில்லை என்றால் நீ இல்லை என்ற அடையாளம். இது நான் சொல்ல, இதையும் வள்ளுவர் தான் சொல்றார்.